உங்களுக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். ஜப்பானில் அதிர வைத்த ஜெயசங்கர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமைச்சரவையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இடம்பெற்றார் ஜெய்சங்கர். முதலில் அவர் பெயர் அறிவிக்கப்பட்ட போது பலருக்கு அவரை யார் என்றே தெரியாது. ஆனால் இப்போது தனக்கென ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறார் ஜெய்சங்கர். மோடியின் ராஜதந்திர அரசியலில் ஜெய்சங்கர் ஒரு மிகப்பெரிய சிக்சர் என்று அரசியல் வல்லுநர்கள் புகழ்ந்து வருகிறார்கள். அவர் பதவியேற்ற காலகட்டம் என்பது உலகிலேயே ஒரு சிக்கலான காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். கொரோனா பாதிப்பு, ரஷ்யா உக்ரைன் யுத்தம் என்று உலகம் முழுக்க மிகப்பெரிய சிக்கல்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த சமயம். உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்கா பக்கமோ அல்லது ரஷ்யா பக்கமோ அணி வகுத்தாக வேண்டும் என்ற சிக்கல் உருவாகிய போது கூட இந்தியா எப்போதும் அமைதியின் பக்கம், நடுநிலையின் பக்கம் என்றுதான் இருக்கும் என்பதை சொல்லி சொல்லி அடித்தவர் இந்த ஜெய்சங்கர். இப்போது அரசுமுறை பயணமாக ஜப்பானில் ஒரு பேட்டி ஒன்று அவர் அளித்தது வைரலாகி வருகிறது. ஜெய்சங்கர் அவர்கள் உலக மீடியாக்களை ஹேண்டில் செய்யும் விதமே அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்றால் மிகையல்ல. அவரிடம் சிக்கலான கேள்வியை கேட்பதாக நினைத்து கொண்டு மூக்கு உடைபடுவதுதான் மீடியாக்களின் வழக்கம். இப்போது ஜப்பானிலும் அவர் முன்பு அப்படி ஒரு கேள்விதான் வைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் முடிந்த பிறகும் இந்தியா ஜப்பான் உறவு இதே வகையில் நீடிக்குமா என்று கேள்வி கேட்கிறார்கள். அதாவது இந்த தேர்தலின் முடிவில் இதே போன்ற ஒரு அரசாங்கம் நீடிக்குமா, மீண்டும் உங்கள் ஆட்சி அரங்கேறுமா என்ற குதர்க்க அர்த்தத்தில் அமைந்த கேள்விதான் அது. ஆனால் அதை மறைமுகமாக கேட்டு ஜெய்சங்கர் அவர்களை வெறுப்பேற்றலாம் என்று எண்ணி பார்த்தார்கள் மீடியாக்காரர்கள். ஆனா இவர்களுக்கு சுற்றி வளைத்து பேசுறதெல்லாம் பிரயோஜனப்படாது, டைரக்டா அடிச்சாதான் சரிப்பட்டு வரும் என்று அதிரடியில் இறங்கினார் ஜெய்சங்கர். ஒரு பதினைந்து வருடத்துக்கு இந்தியாவில் நிலையான ஆட்சிதான் இருக்கும், நாங்க அதற்கு மேலேயும் எதிர்பார்க்கிறோம் என்று ஒரே அடியாக போட்டார். குதர்க்க கேள்வி கேட்ட மீடியா எல்லாம் ஆடி போய்விட்டது. நம்ம இந்த ஒரு தேர்தலை இவங்க ஆட்சியை பிடிப்பாங்களா என்று கேட்டால், அட என்னடா இது, பதினஞ்சு வருஷத்துக்கு பிளான் போட்டு வச்சிருக்காங்க என்று அதிர்ச்சியில் வாயடைத்து விட்டார்கள். இதற்கு மேலேயும் இப்படி நக்கல் கேள்வி கேட்பீங்களா என்று மண்ட மேல ஒரு கொட்டு வச்சிருக்காரு ஜெய்சங்கர். இந்தியாவின் அடுத்த இருபது ஆண்டு கால வளர்ச்சியை நிர்மாணிக்க போகும் தேர்தல் இது என்று ஏற்கனவே நாம் பலமுறை கூறியிருக்கிறோம். ஜெய்சங்கர் அவர்களின் பேச்சின் அர்த்தமும் இதுதான். இந்தியா ஒரு உலக வல்லரசாக உயர நான் யாருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது உங்களுக்கே தெரியும்.